Edappadi பழனிசாமிக்கு திடீர்னு நினைவு திரும்பிடுச்சு போல, அவர் தான் எதிர்கட்சி தலைவர்னு கொஞ்சம் உணர்ந்தது போல தெரியுது. நேத்து திமுக அரசை கண்டிச்சு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. மிக கடுமையான ஒரு அறிக்கையை தான் கொடுத்திருக்கிறாரு, பல எடுத்துக்காட்டுகளோட. மிக கொடூரமான ஒரு குற்றம் நடந்துகிட்டு இருக்கு, செய்யறது இந்த அரசே தான், அரசு சார்ந்த காவல்துறையை தான். அவர் முன் வச்சிருக்கிற அந்த குற்றச்சாட்டுகள் என்ன, அதோட வரலாறு என்ன, இந்த அரசு எப்படி, இந்த திமுக அரசுல சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல Edappadi பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு, ஒரு நீண்ட அறிக்கை. அந்த அறிக்கையில சட்டம் ஒழுங்கு சார்ந்து சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. குறிப்பா காவல்துறையினரோட செயல்பாடுகளை குறித்து. என்னன்னா, இப்போ ஒரு வழக்கு வருது, ஒரு கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, இந்த மாதிரிலாம் வருது, பாலியல் வன்புணர்வு வழக்கு, இதுதான் பெரும்பான்மையா இப்போ கடந்த இந்த நான்கு ஆண்டுகள்ல ரொம்ப அதிகமா வந்துகிட்டே இருக்கு. அப்ப வரும்போது சிலர் கைது செய்யப்படுறாங்க, குற்றம் சாட்டப்படுறாங்க, அவங்க மேல வழக்கு நடத்தப்படுது, இப்ப குற்றமும் நிரூபிக்கப்படுது, அதுக்கு பிறகு தண்டனை வழங்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இதுவே பெரும்பாலும் நடக்கல. நடக்கிற சில இடங்கள்லையும் இவங்க தவறானவர்களை கொண்டு வந்து குற்றவாளிகள் அப்படின்னு, அதாவது குற்றம் செய்யாதவர்களை குற்றவாளிகள்னு கொண்டு வந்து நிறுத்தி அந்த வழக்கை சீக்கிரம் முடிக்க பாக்குறாங்க அப்படிங்கறதான் Edappadi பழனிசாமி அவர்கள் வைத்திருக்கும் குற்றச்சாட்டு. இதை ஏதோ போற போக்குல அவர் சொல்லல, எடுத்துக்காட்டோட சொல்றாரு. கடந்த ஏப்ரல் மாதம், அதாவது கடந்த மாதம் ஒரு மாதம் முன்பு ஈரோட்ல சிவகிரியில ஒரு கொலை கொள்ளை சம்பவம் நடக்குது. ஒரு வயதான தம்பதி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கணவன் மனைவி இரண்டு பேரையும் கொலை செய்துவிட்டு அவங்க வீட்டுல இருந்த நகைகளை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்கன்றதுதான் வழக்கு. அந்த வழக்கை விசாரிச்ச காவல்துறை ஒரு மூன்று பேரை கைது செய்யறாங்க. கைது செய்த பிறகு அவங்க மேல இன்னும் பல குற்றச்சம்பவங்கள்ல அவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு அவங்களே ஒப்புக்கொண்டதாக ஒரு பன்னிரண்டு குற்றச்சம்பவங்கள்ல அவங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டி அவங்கள வந்து சிறையில அடைச்சிருக்கிறாங்க. அந்த பன்னெண்டு குற்றச்சம்பவங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சென்னிமலையில இருக்கிற உப்பிலிப்பாளையம்ல நடந்த ஒரு கொலையும் இருக்கு. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒட்டன்குட்டையில நடந்த கொலை சம்பவமும் இருக்கு. இப்ப இந்த ரெண்டு கொலை சம்பவத்தையும் எதுக்கு சுட்டி காட்டுறாரு Edappadi பழனிசாமி சொல்லும் போது அப்படின்னா, அந்த ரெண்டு சம்பவங்கள்ல தொடர்புடையவர்கள்னு ஏற்கனவே ஒரு பன்னிரண்டு பேரை கைது செய்து குற்றம் சாட்டி அவர்களை சிறைப்படுத்தியிருக்கு இந்த காவல்துறை. அப்ப அந்த பதினோரு பேர் ஏற்கனவே அவங்க தான் குற்றவாளிகள், நீங்க விசாரிச்சு அவங்களை கைது செய்து சிறையில அடைச்சிருக்கிறீங்கன்னா, அப்ப இந்த மூணு பேர் இப்போ ஒத்துக்கிட்டாங்க, அந்த கொலையை செய்ததாக ஒத்துக்கிட்டாங்க, அவங்களே ஒத்துக்கிட்டாங்கன்னா, அப்ப இதுல யாரு சொல்றது பொய் அப்படிங்கறதான் இதுல எழற கேள்வி. ஏன்னா அவங்க மூணு பேர் அவங்க தான் இந்த கொலையும் செய்ததா ஒப்புக்கிட்டாங்கன்னா, எதற்காக இந்த கொலையில் தொடர்பில்லாத அந்த பதினோரு பேரை காவல்துறை கைது செஞ்சது? இப்ப இது இந்த வழக்குல மட்டும்தான் நடக்குதா, இல்ல எல்லா வழக்குலையும் நடக்குதா அப்படிங்கிற கேள்வி இயல்பாவே எல்லாருக்கும் எழுது. அவர் அதுல சில எடுத்துக்காட்டுகளையும் சொல்லியே சொல்றாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலையும் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரியும், ஒரு குற்றவாளி பல பேர் அதுல கைது செய்யப்பட்டாங்க. ஒரு முதன்மை குற்றவாளின்னு அறியப்பட்ட பேசப்பட்ட நபர் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மர்மமான சூழல்ல இவங்க சொல்ற கதையை நம்பவே முடியாது, திரைப்படத்துல காமிச்சா கூட சிரிச்சுட்டு போயிருவீங்க, அந்த மாதிரி ஒரு கதையை சொல்லி அவர் என்கவுண்டர் செய்யப்படுகிறார். இது இது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. அப்படிதான் அந்த கொலை வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுலயும் மக்களுக்கு அந்த கொலையில் அதாவது சம்பந்தப்பட்ட, அதாவது ஆம்ஸ்ட்ராங் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கூட நம்பிக்கை ஊட்டாத அளவுல தான் இந்த வழக்கு நடத்தப்படுது. அதே மாதிரி நெல்லை மாவட்ட Congress கட்சி தலைவர் ஜெயக்குமார் அவரோட கொலை வழக்குலையும் இதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தாததுக்கு இவங்க திமுக சார்ந்த கே என் நேருவுடைய தம்பி ராமஜெயம் அவர்கள், அவர் கொலை செய்யப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்தில். அப்பெல்லாம் குற்றம் சாட்டினாங்க, இந்த அரசு சரியா நடவடிக்கை எடுக்கல, கொலையாளிகளை கண்டுபிடிக்கலன்னு. அப்புறம் அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுது. இப்படி இருக்கிற சூழல்ல திமுக ஆட்சிக்கு மீண்டும் வருது. கே என் நேரு அமைச்சருடைய தம்பி, அதனால இவங்க கொஞ்சம் தனி அக்கறை எடுத்துக்கிட்டு சிபிஐ கிட்ட இருந்து திரும்ப அந்த வழக்கை நாங்களே விசாரிச்சுக்கிறோம்னு எடுக்கிறாங்க. எடுத்தும் இப்போ நான்கு ஆண்டுகளை தாண்டிருச்சு இந்த அரசு. ஆனா இது வரைக்கும் ராமஜெயம் வழக்குல யார் உண்மை குற்றவாளிகள்னு யாரையுமே கைதும் செய்யல, குற்றம் சாட்டல, வழக்கை நகர்த்தவே இல்லை. அப்ப இந்த அரசு எப்படி செயல்படுது? இந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு எந்த வழக்கையுமே சரியா முடிச்சு வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் இருக்கு. சட்டம் ஒழுங்கு ரொம்ப கேவலமா இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியுது. அப்படி இருக்கிற நிலையில எப்படியாவது சில வழக்குகளை, முக்கியமான வழக்குகளை உடனே முடிக்கணும், அதுக்கு எதை வேணா செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் இந்த மாதிரி குற்றத்துல ஈடுபடாதவங்களை இவங்க தான் குற்றம் செய்தவர்கள்னு கைது செஞ்சு கொண்டு போய் சிறைப்படுத்துறதும், நீதி இந்த விசாரணையை நடத்துறதும், தண்டனையை வாங்கி தர வேலையையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் Edappadi சொன்னதுன்னு வச்சுக்கோங்க. இப்படிதான் அண்மையில அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வன்புணர்வு வழக்குலையும் அந்த ஞானசேகரன் மட்டும்தான் அந்த குற்றவாளின்னு சொல்லி நீதிமன்றமே அறிவிச்சிருக்கு. இதுல எல்லாருக்கும் தெரியும் அவன் மட்டும் ஒரே ஆளு ஒரு இவ்வளவு பெரிய குற்றச்சம்பவத்தை தொடர்ச்சியாக செய்திருக்க முடியாது அப்படின்னு. அப்போ மற்ற மாணவிகள் யாரு, அவங்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சு, இதெல்லாம் எந்த அளவுக்கு விசாரிச்சாங்கன்றது நமக்கு தெரியல. அப்ப இதை மாதிரி ஒண்ணு குற்றம் சாட்டப்பட்டவர்களில் பல பேர் இருக்கலாம், அதில் ஒருவரை மட்டும் கைது செய்து அவரை அவர் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்துவிட்டு மற்றவர்களை காப்பாற்றும் நடவடிக்கையில் ஈடுபடுது. இன்னொன்னு, இந்த மாதிரி குற்றம் சாட்டப்படாதவர்களை, அதாவது குற்றம் செய்யாதவர்களையே கைது செஞ்சு அவங்க மேல வழக்கு நடத்தி உண்மையிலேயே குற்றம் செய்தவர்களை தப்பிக்க விடுவது. இந்த மாதிரி செய்யறதுனால என்ன நடக்குதுன்னா, தொடர்ச்சியா குற்ற செயலில் ஈடுபடுறவங்க இங்க விடுதலையா சுதந்திரத்தோட திரியிறாங்க. அப்படி திரியும் போது அவங்க இன்னும் நிறைய குற்றச்சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க. இதனால இன்னும் நிறைய சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள் தான் வருது. இதனால கெட்ட பேரும் இந்த அரசுக்கு தான், அதுவும் குறிப்பா காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க Stalin உக்கு தான். இதை உணராம புரியாம இவங்க தொடர்ச்சியா இந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்க. Edappadi பழனிசாமிக்கு யாரோ அவர் தான் மீண்டும் அடுத்த முறை ஆட்சி அமைக்க போறாருன்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்பின அவரு அவர் இந்த அறிக்கையை கொடுக்கும்போது கடைசியில ஒரு மிரட்டலையும் விடுத்திருக்கிறாரு. இந்த அரசு சொல்லுதுன்னு யாராவது இந்த மாதிரி தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டீங்கன்னா அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, இருபத்தாறுல அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்போங்கிற இது வந்து அதிகாரிகளுக்கு கொடுக்கப்படும் ஒரு எச்சரிக்கையா தான் பார்க்க முடியும். இதுல அதிகார வர்க்கம் கட்டாயம் ஈடுபடாம இந்த மாதிரி நடவடிக்கைகள் இங்க நடக்காது. அப்ப காவல்துறையில மிக முக்கிய அதிகாரிகளே வந்து இந்த மாதிரி செயல்பாடுகளுக்கு துணை போறாங்க, குறைந்த அளவு துணை போறாங்க. அவங்க தான் செய்யறாங்க, செய்யறது யாரோ கொடுக்குற அழுத்தத்தினால செய்யறாங்கன்னா கூட அதுக்கு துணை போறதா தான் ஆகும். அப்ப ஏன் இப்படி போறாங்க அப்படிங்கறதான் நமக்கும் புரியல. இதில் அக்கறை எடுத்து கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டிய மு க Stalin முதல்வர், காவல்துறை அமைச்சரே வந்து இது எதுவுமே தெரியாதது போலதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. எப்பவும் சொல்லுவாங்க, நூறு குற்றவாளிகள் கூட தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு. ஆனா இங்க இந்த வழக்குல, அதுவும் குறிப்பா இந்த சிவகிரி வழக்குல Edappadi பழனிசாமி எடுத்து வச்சிருக்கிறது போல நேரடியா குற்றம் சாட்டியவர்கள் அவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வேற யாரோ ஒரு பதினோரு பேர், தொடர்பில்லாத ஒரு பதினோரு பேரை இவங்க தான் குற்றம் செய்தவர்கள்னு கைது செய்து வச்சிருக்கிறாங்க. இதுதான் பல குற்றவாளிகளை தப்பிக்க விட்டு நிரபராதிகளை தண்டிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு.